வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ராஜஸ்தான், பாகிஸ்தான் வழியாக அரபிக்கடலில் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வட மாநிலங்களுக்கு, இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை இப்போதைக்கு பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற நாட்களில் ஆகஸ்ட் 28ஆம் தேதி முதல் காற்றின் வேக மாறுதல் காரணமாக தமிழகத்தில் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டையை பொறுத்தவரை லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரிய நகமும் இந்த இடங்களுக்கும் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. கிணத்துக்கடவு இந்த இடங்கள்லாம் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தாராபுரம், பல்லடம் இந்த இடங்கள்லாம் இன்று முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு கிழக்கு பகுதி அன்னூரை பொறுத்தவரை லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெப்பம் உயர்ந்த இடத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை வெப்பம் உயர்ந்த இடத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கு பெரிதாக வாய்ப்பு இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 26ஆம் தேதியும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழக நிலப்பரப்பில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 26ஆம் தேதி. ஆகஸ்ட் 27ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து லேசான மழைப்பொழிவு என்பது மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி. ஆகஸ்ட் 28, 29, 30 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று வலுவடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மட்டுமே வருகிற நாட்களில் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று குறைவான பரப்பில் தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் கேரளா, கர்நாடகா, மேலும் தமிழகம் கணவாய் பகுதியிலும் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்பில்லை. சீராகவே தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்தவரை அரபிக்கடல், கேரளா, கர்நாடகா ஒட்டியுள்ள இடங்களில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க அரபிக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகம் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய நாட்களிலும். இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 31 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.